அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினமும் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். ஜியோ பாலிடிக்ஸ் போகிறதுக்கு முன்னாடி பின்னாடி வந்து மாபெரும் கபடி போட்டி நடைபெறுகிறது. இது வந்து ஒரு ஃபன் ஆஃப் கேமுங்க. அனைவருக்கும் உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஹோப் இன்னைக்கு பெரிய அளவு கொண்டாடி இருப்பீங்க. என்று இந்த வருடம் மிக சிறப்பான ஒரு செலிப்ரேஷன். அதான் நான் லைவுமே போட்டிருந்தேன். பொங்கல் கொண்டாட்டத்தையும் மிகப்பெரிய அளவுக்கு லைவில் போட்டிருந்தேன். இன்னும் ஒரு சில வேலைகள்லாம் நான் செஞ்சு செஞ்சுருந்தேன். அதை நான் அந்த வீடியோ பதிவில் உள்ள நான் சொல்ல போகிறேன். அதை தாண்டி உலக அரசியல் அப்படின்னா இஸ்ரேல் ஹமாஸுக்கான பேச்சுவார்த்தை, மேபி நெதன்யாகு அவர்களுக்கு நெருக்கடி, ஆட்சியே கலைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதான் வந்து சொல்கிறாங்க இந்த சீஸ் ஃபயர் வந்ததுன்னா. ஆனால் எல்லா பத்திரிகைகளும் நீ கூட முன்னாடி சொன்னியப்பா அமைதிக்கான பேச்சுவார்த்தை அப்படின்னா இல்லை, திடீர்னு ஒரு சின்ன ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை மாறி இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன? கிர் ஸ்டார்மர் ஸ்டார்மர் அவர்கள் யார்? யூகேவுடைய பிரைம் மினிஸ்டர் அங்கே உக்ரைனுக்கு போயிருக்கிறார். உக்ரைனுக்கு போகும்போது அங்கே திடீர்னு ரெட் சைரன் வந்து ஒலிக்கப்பட்டிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன, சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வு அனைத்தும் தனித்தனியாக பிரித்து மேஞ்செல்லாம் பின்னாடி இருக்கிற கபடி மாதிரி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல் தகவல் என்ன அப்படின்னா, நான் லைவ் போடலாம் அப்படின்ற ஒரு இன்போட தான் வந்தேன். ஒரு ஃபன்னாக ஜாலியாக இருக்கும் கபடி, இதுக்குள்ளே நடக்கிற ஒரு கபடி. ஆனால் பயங்கர சீரியஸாக இருக்கும். இந்த பங்காளிங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக அதுதான் நான் லைவ் போடலான்ற இன்டென்ஷனில் வந்தேன் நான். ஸோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் நிறைய இடத்துல கபடி பார்ப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது ஒரு பெரிய விஷயமா கூட இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தகவல் போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் கூட, இந்த பொங்கல் நான் நல்லா சிறப்பான பொங்கலாக இருந்தது. அனைவருக்கும் காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் கூட ஓரளவுக்கு நேற்று ஒரு சில வேஷம்லாம் போட்டிருந்தேன். அப்படியே தெரியுதா பாருங்க, இது அடையாளம் தெரியுதான்னு பாருங்க, ஜெண்டா வேஷம் போடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சின்ன எங்கள் சின்ன வாரிசெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு டார்ச்சர் பண்ணாங்க. போட்டிருந்தேன் நான். நல்லா இருக்கா பாருங்க. இது மாதிரி நிறைய ஃபன் ஆஃப் கேம்ஸ் கிராமத்தில் சேர்ந்து கொண்டாடுவதில் ஒரு தனி மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பொங்கல் மிக சிறப்பாக அமைந்தது. சரி, அதை விட சீரியஸான விஷயங்க, முந்தைய நான் ஆர்கே பதிவில் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கான பேச்சுவார்த்தை ஆல்மோஸ்ட் ஓகே, பத்தொன்பதாம் தேதி நடத்த போகிறாங்க. மனிதாபிமான இருக்கக்கூடிய அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் உள்ளே அனுப்ப போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் உள்ளே போயிட்டு இருந்த பதிவுகளோடு பார்த்தேன். ஆனால் என்னாச்சு, அதுக்கு மதியத்துக்கு மேலே என்னாச்சுன்னா ஒரு ரவுண்ட் கான்ஃபரன்ஸ் மாதிரி நடந்திருக்கு. அந்த ரவுண்ட் கான்ஃபரன்ஸில் மினிஸ்டர் லெவலில் யாரும் ஒப்புதல் கொடுக்கல. இப்போ இஸ்ரேல் தரப்பில் ஒப்புதல் அப்படின்னா அவங்க அமைச்சரவையில் எல்லாம் சேர்ந்து ஒப்புதல் அளிச்சாதான் அது வந்து அமைதிக்கான ஒப்பந்தத்தில் ஒப்புதல் அளித்த மாதிரி. இப்போ அங்கே ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஒத்துக்கு வரல, நேஷனல் செக்யூரிட்டி ஒத்து வரல அப்படின்னும் போது நெதன்யாகு அரசுக்கு நெருக்கடி. மேபி ஆட்சி கலைஞருன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பில் வந்து இன்னும் கொஞ்சம் நெருக்கடிகள் வந்து அதிகமாக வருமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த அக்ரிமெண்ட் பத்தொன்பதாம் தேதி நடக்கக்கூடிய அக்ரிமெண்ட் வந்து மேபி அப்படியே தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் கிட்டத்தட்ட லைட்டாக தென்படுகிறது. ஆனால் எல்லா இப்போ ரஷ்யா தரப்பில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த அக்ரிமெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப தேவை இந்த சூழ்நிலையில், பாலஸ்தீன மக்களுக்கான மறுவாழ்வும் மறுகுடியமைத்தல் வந்து ரொம்ப ரொம்ப தேவை அப்படின்ற அடிப்படையில் சொல்லியிருந்தாங்க. ஐரோப்பா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த அக்ரிமெண்ட்டுக்கு அப்புறம் காசாவுக்கு நான் ஒரு நூற்றி இருபது மில்லியன் யூரோவுக்கு மேலே கொடுக்க போகிறோம் காசா மக்களுடைய மறுவாழ்வுக்காக அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ எல்லா நாடுகளும் பெரிய அளவுக்கு சொல்லும் போது அப்பயும் ஹமாஸினுடைய தலைவர் மறுபடியும் தனது செய்தியாளர் சந்திப்பில் ரொம்ப டீட்டெயிலாக கிளா கிளாரிட்டியாக சொல்லும்போது கொஞ்சம் எனக்கு டவுட்டாக தாங்க இருக்குது, இந்த பேச்சுவார்த்தை மறுபடியும் அக்டோபர் ஏழு நடக்காத மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து தெரிஞ்சது. ஸோ ஃபைனலாக நம்ம எப்படி என்ன ஒரு கன்க்ளூஷன் எடுத்துக்கலாம்னா, அமைச்சரவையில் ஒப்புதல் இல்லாதனால நெதன்யாகு அரசாங்கம் தடுமாறுறாங்க. ஆனால் ட்ரம்ப் அரசாங்கம் என்னன்னா ப்ரெஷர் கொடுக்குறாங்க. நீங்கள் முன்பு இருந்து எப்படி எப்படி இருந்தீங்களோ எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, ஆனால் இப்போ நிச்சயம் நீங்கள் பேச்சுவார்த்தை நிச்சயம் ஏற்படுத்த வேண்டும்ன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அதை தாண்டி நேற்று இஸ்ரேல் வந்து ஒரு விஷயம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் ஒரு இடத்துல ரவுண்ட் பண்ணியிருக்கேன் பாரு, ஆக்குபைன் ஆக்குபைடு கோலன் ஹைட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க. அந்த தாக்குதலை எஸ்டிஎஸ் அரசாங்கத்தை மறுபடியும் டைரக்டா சொல்லியிருக்காங்க. இதை துருக்கி அரசாங்கம் தொடர்ந்து எர்டோகன் அரசாங்கம் சொல்லிட்டே இருந்தாங்க. அதை தாண்டி அந்த தாக்குதல் நிகழ்த்துறாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கலாம் நம்ம. சரி, இப்போ நம்ம உக்ரைன் கிட்ட போயிடலாம். உக்ரைன் அப்படின்னும் போது கிர் ஸ்டார்மர், யூகேனுடைய பிரைம் மினிஸ்டர் கிர் ஸ்டார்மர் அவர்கள் திடீர்னு கிர் ஸ்டார்மர் அவர்கள் திடீர்னு உக்ரைனுக்கு போயிருந்தார். ரேட் சைரன் வந்து பயங்கரமாக ஒழிச்சிட்டு இருந்தது. நேற்று ரஷ்யா நடத்தப்பட்ட தாக்குதலில் இன்னும் ஒரு சில எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது தாக்கல் நடத்தப்பட்டதாக ஒரு சில இடங்கள்ல இருளில் மூழ்கியது உக்ரைன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, ரெண்டு இரண்டு சம்பவத்தை நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, ரஷ்யா தரப்புல ரொம்ப தெளிவாக நீங்கள் மறுபடியும் எந்த சூழ்நிலையும் உக்ரைன் வந்து நேட்டோவில் இணைக்கக்கூடாது, அதுக்கான சூழலும் இல்லாதவாறு ஏற்படுத்த வேணுன்றாங்க. அந்த அறிக்கை வந்து அடுத்த ஒரு நிமிஷத்துல போலந்து வந்து எந்த சூழ்நிலையினாலும் நாங்கள் கண்டிப்பாக உக்ரைன் வந்து நேட்டோக்குள்ளே இணைத்தே தீருவோம், அதுதான் ஐரோப்பாவோட நன்மையும் கூட, ஐரோப்பா நன்மை பெற வேண்டும் என்றால் உக்ரைன் வந்து நேட்டோவோட இணையணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ இருபதாம் தேதிக்குள்ளே இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு ஏற்படுமா அப்படின்னா அந்த வாய்ப்புகள் வந்து ஏற்படுவதற்கு ரொம்ப ரொம்ப ரேர். இன்னொரு விஷயம் கூட சொல்லலாம், ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து ரொம்ப பெருமையாகவும் கர்வமாகவும் அப்படியே மேசிய மேச இல்லையா, சரி லைட் அப்படி இப்படின்னு முறுக்கிய விட்டுக்கிட்டு ஒரு விஷயம் என்ன சொன்னார்னா, ஐரோப்பா பொறுத்த வரைக்கும் ஐரோப்பா ரஷ்யாவை தாக்குதலும் தடுக்கணும்னாலும் சரி, இல்லை மற்ற நிகழ்வுகள் வரதா இருந்தாலும் சரி, எங்களுடைய இராணுவம் இல்லாமல் அவங்களால எதுவுமே நிகழ்த்த முடியாது, அதுக்கான வாய்ப்புகளே இல்லை, நாங்கள் இல்லாமல், அதாவது வித்தவுட் உக்ரைனுடைய மிலிட்டரி வந்து அவங்களால இமேஜின் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு எங்களுடைய இராணுவம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர் சொன்ன டைலாக்கெல்லாம் நம்ம வந்து எப்படி எடுத்துக்கலாம்னா, ஓவராலா நாங்க இல்லைன்னா ஐரோப்பா இல்லை, ஐரோப்பாவை நாங்க தான் காப்பாற்றி வச்சிருக்கிறோம், எங்க இராணுவம் தான் மிகப்பெரிய ஒரு இராணுவமா இருக்கு அப்படின்றதுல மறுபடியும் அழுத்தம் திருத்தமா வந்து சொல்லியிருக்காங்க. நேற்று இரவு உக்ரைன் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதல் கிரீமியா பகுதியில் அடுத்தடுத்த தாக்குதல். ஒரு நாளைக்கு முன்பு ட்ரோன் மூலியமா மிகப்பெரிய தாக்குதல் நிகழ்த்தியிருந்தாங்க. அதை தாண்டி இந்த கிரீமியா பகுதியில் அடுத்தடுத்த தாக்குதல். உங்களுக்கு அடுத்தடுத்த இரண்டு மூன்று வரைபடங்களை காட்டுறேன். அந்த வரைபடத்தில் பாருங்க. அந்த வரைபடத்தில் மேலே இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு சைடு வரைபடம் காட்டுறேன், இன்னொரு சைடு மேட்ச் தர்ற மாதிரியும் பார்க்குறேன் நான் காட்டுறேன். கிரியூடு போட், அதாவது அடையாளம் தெரியாத போட் வந்து அடுத்தடுத்து தாக்கல் நடத்துகிறாங்க. அதுக்கு கீழே அந்த போட்டு நாங்கள் இடைமறிச்சிட்டோன்ற மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு போட்டு அடுத்த வரைபடத்தில் இடைமறித்தும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஒரு சில இடம் வந்து மிக முக்கியமான பகுதி விழுந்து வெடித்திருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு வரைபடங்களும் பார்க்கும்போது அடுத்தடுத்து ரஷ்யா மீது பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ரஷ்யா எந்த நேரத்திலும் உக்ரைன் மீது பெரிய ஒரு தாக்கலை நிகழ்த்துவதற்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மேபி அது எந்த நாள் இருபதாம் தேதிக்குள்ள நிச்சயம் நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்களோ இல்லையோ அந்த இடத்துல நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, நேற்று ஜெர்மனியில் ஒரு பெரிய ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலைங்க. ஜெர்மனி ஏற்கனவே ஜெர்மனுடைய மிலிட்ரி பேஸ் இருக்குல்ல, அந்த நேட்டோடைய பேஸ்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துல அன்வான்டா நேட்டோனுடைய நேட்டோனுடைய படைகள் பக்கத்துல ஒரு ட்ரோன் வந்து தாக்குதல் வர மாதிரி இருக்குன்னு ஏற்கனவே நிறைய கம்ப்ளைண்ட்லாம் வந்தது. பரபரப்பாக இருந்தாங்க. ஏற்கனவே யார் பண்ணாங்கன்ற விசாரணைலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு திடீர்னு ஒரு ட்ரோன் வந்து அப்படியே இந்த பக்கம் வருதுங்க. வந்த உடனே இவங்க என்ன பண்ணாங்க, திடீர்னு அதை வந்து திருப்பி தாக்குதல் நடத்தி சுட்டு வீழ்த்திருக்காங்க. ஸோ வீடியோவோட கிளைமேக்ஸில் இரண்டு விஷயம். ரஷ்யானுடைய யாந்தர் அப்படின்ற ஒரு கப்பல், அந்த கப்பல் தொடர்ந்து அமெரிக்காவுடைய air force K C one thirty five R வந்து தாக்கல் நடத்துகிற மாதிரி வந்து அடிக்கடி அந்த யூடிசிங் மாதிரி பண்ணுவாங்கல்ல, ஒரு மாதிரி அப்படியே கலாட்டா பண்ணுறது, கெக்க பொக்கன்னு சிரிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல தொடர்ந்து ஒரு மாதிரி யூடிசிங், அதாவது அது என்ன மாதிரி சொல்லுவாங்கன்னா ஒரு மாதிரி இப்படி ஏகத்தாளமாக ஏளனமாக பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து செய்திருக்காங்கன்ற ஒரு சம்பவம். ஃபைனல் சம்பவம் நம்ம இந்தியாவில் முடிச்சிடலாம். ஏன்னா நம்ம இப்போ தமிழ்நாட்டில் உட்காந்து நீங்கள் கபடி மேட்ச் பார்த்துட்டு இருக்கிறதுனால பின்னாடி நம்ம ஃபைனல் சம்பவத்தான முடிச்சிடலாம். ஹிண்டன்பர்க் நிறுவனம் ஹிண்டன்பர்க் நிறுவனம் நீங்கள் பெரிய அளவு கேள்விப்பட்டிருப்பீங்க. இரண்டு தடவை அதானி மீது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு குற்றச்சாட்டை சுமத்தியிருந்தாங்க. பெரிய அளவுக்கு குற்றச்சாட்டு சுமத்தினதுக்கப்புறம் அதானுடைய பங்குகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சது. வீழ்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் இங்கே தமிழ் இந்தியாவிலையும் பார்த்தோன்னா பெரிய ஒரு புரட்சி ஏற்படு ஏற்படுத்து, அவர் மீது விசாரணை பண்ணணும், அதானியை கைது செய்ய வேண்டும்ன்ற மாதிரிலாம். ஆக்சுவலாக இதுக்காக இல்லை, இது மாதிரி இப்போ நிறைய விஷயம் லீகலாக இல்லை, ஷேர் மார்க்கெட் எல்லாமே லீகலாக இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த ஹிண்டன்பர்க் நிறுவனம் வந்து திடீர்னு இழுத்து மூடிட்டாங்க. குறிப்பாக ஜார்ஜ் சோரஸோட தொடர்புடக்கூடிய ஒரு நிறுவனம்னு ஏற்கனவே ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. ஜார்ஜ் சோரஸ் அப்படின்னா ஹிண்டன்பர்க் நிறுவனம் இந்த மாதிரி போலியான ஒரு குற்றச்சாட்டை சொல்லி ஒரு ஷார்ட் பாலை ஏற்படுத்தி ஒரு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்துன்னு நினைச்ச ஒரு ஜார்ஜ் சோரஸோட நிறுவனம் தான் ஒரு குற்றச்சாட்டை சுமத்தியிருந்தாங்க. ஏன்னா இன்னொரு விஷயம் கூட சொல்றாங்க, இந்த ஹிண்டன்பர்க் நிறுவனம் ஷார்ட் ஃபால் ஏற்படும் போது அதானியோட ப்ரைஸ் வந்து பெருசாக டவுன் ஆயிடுச்சுங்க. அப்படி கீழே இறங்கும் போது நிறைய பங்குகளை விலைக்கு வாங்கி பல கோடிகளை வந்து லாபம் எடுத்திருக்காங்க, பல லட்சம் கோடிகளை வந்து லாபம் எடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு வகையாக ஸ்கேம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு நிறுவனத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டு சுமத்தி அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அந்த நிறுவனம் பெரிய அளவுக்கு விலை பங்குகள் விலைக்கு குறையும் போது அந்த நிறுவனத்தோட பங்கை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஏறும் இல்லையா, அப்போ அந்த பங்குகளை விற்கிறது. அதுதான் அந்த பிஸ்னஸோட ட்ரெண்டு. அந்த மாதிரியான ஒரு ஹிண்டன்பர்க் நிறுவனம் தான் கரெக்டாக குற்றச்சாட்டை சுமத்தி அந்த நிறுவனத்தை கீழே இறங்கினதுக்கப்புறம் பங்குகளை வாங்கி வித்திருக்காங்க பல லட்சம் கோடிகள். அதற்கான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும். மேபி அந்த விசாரணைக்காக பயந்து இதை ஓவராலாக க்ளோஸ் பண்ணாரா அப்படின்ற ஆங்கிளையும் நம்ம பார்க்கலாம். இன்னொரு இன்னொரு ஆங்கிள் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து ட்ரம்ப் அவர்கள் பெரிய அளவுக்கு வளர்ந்து வராரு. ஜார்ஜ் சோரஸ் அவர்கள் மீது வந்து பெரிய அளவுக்கு கொஞ்சம் டார்கெட் வச்சிட்டாங்க. அப்போ ஜார்ஜ் சோரஸோட மிக முக்கியமான நபர் இவர். அதனால இதுக்கப்புறமும் நம்ம பெரிய அளவுக்கு இருக்க முடியாத அடிப்படையில் வெளியேறி இருக்கிறாரா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. இங்க இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய அதானிக்கான எதிர்ப்பாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதானி வந்து அங்கேயும் அவரை வந்து வீழ்த்த வச்சுட்டாங்க, பணம் பாதாளம் வரைக்கும் பாயின்ற மாதிரி சொன்னாங்க. பணம் இந்தியாவுக்குள்ள பாயும், பட் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை மிரட்டி அப்படி கொண்டு வர முடியுமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு பேச்சுக்காக சொல்லலாம், இங்க இருக்கக்கூடிய நிறுவனம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனத்தை மிரட்ட முடியாது. ஏன்னா அவங்க என்னைக்குமே அப்படி நாட்டாமா மாதிரி அவங்க சாதாரணமாக அவங்களை சீக்கிரம் மிரட்டி வெளியேறுவதோ இது மாதிரி பண்ண முடியாது. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனம் வேணா மிரட்டி வாங்குவாங்க, ஆனால் அதற்காக நம்ம பேச்செல்லாம் அவங்க கேட்கவே மாட்டாங்க. அதில் நம்ம தொடர்ந்து ஜியோ பாலிடிக்ஸ் பார்த்துருக்கிற நம்மளுக்கு அதில் ரொம்ப தெளிவாக தெரியும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் மக்களை ஏமாற்றி ஹிண்டன்பர்க் நிறுவனம் நல்லா சம்பாதிச்சிட்டாங்க, ஃபுல்லாக திருடி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ கம்பெனிகளை இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னொரு வேற ஒரு கம்பெனி தொடங்கிறப்ப தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ அது என்ன கம்பெனி என்ன மாதிரியான இருக்குன்னு தெரியல. ஆனால் க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது நம்ம கிளியராக தான் புரிஞ்சுக்கலாம். நம்ம இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு லைவ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதுக்கப்புறம் முடியாது, அடுத்த வருஷம் மறுபடியும் கப போ ஒரு சில விளையாட்டு போட்டிகளாக இருக்கும். இல்லை இதுக்கப்புறம் அங்கே ஒரு சில விளையாட்டு போட்டிகளாக நடக்கும், அதை வேணால் நான் லைவ் போட ட்ரை பண்ணுறேன். நான் உங்ககிட்ட வர கமெண்ட்டை பொறுத்து. நன்றி, வணக்கம்.